ஹாய், ரொம்ப நாளாகவே வீடியோ போடவே இல்லை, ரொம்ப சாரி. இதெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டேன், இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். இது பாருங்களேன், இது வந்து ஹைப்ரிட்டு தான். இவ்வளோ சூப்பராக ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சு. நான் வாங்கினதை விட இது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஆனால் செம்மையாக வளருது இப்போ இது. இந்த கலர் வந்து டபுள் ஷேடாக இருந்துச்சு, ஆனால் வீடியோவில் அது சிங்கிளாக தெரியுது. அப்புறம் மல்லி எல்லாமே இந்த சம்மருக்கு சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. சம்மர்னாலே கொஞ்சம் கஷ்டம், ஆனால் மாடி தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறது. மண்ணெல்லாம் ரொம்ப இறுகிடும், அப்புறம் பூச்சி அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். நான் வேறு செம்பருத்தி அதிகமாக வச்சுருக்கேன்னா நிறைய பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய வேலை டெய்லி மாடியில் இருந்துகிட்டே தான் இருக்குது. வீட்டில் வேலை செய்கிறேனோ இல்லையோ, மாடியில் அவ்வளோ வேலை இருக்குது எனக்கு. எல்லாமே ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் புதுசாக வாங்கியிருந்தேன் இந்த ரெண்டு கோலியஸ் பிளான்ட்டுமே. இந்த கலரு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதோட மதர் பிளான்ட்டு வந்து டெத் ஆகிடுச்சி. கட்டிங்ஸ் போட்டிருந்தேன், அதுவே சூப்பராக இப்போ வளர்ந்துருக்கு. இது வந்து தக்காளி தான். நான் வந்து தக்காளி செடியெல்லாம் எடுத்துடலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஏன்னா எப்படியும் நம்ம அப்படியே கிலோ கணக்கிலலாம் தக்காளி எடுத்துட போகிறது கிடையாது. எப்படியும் ஒரு நாலஞ்சு தக்காளி அப்படி தான் வரும். நம்ம அதை இப்போதைக்கு தக்காளி போட்டு வளர்த்து தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, ஏன்னா அந்தளவு ரேட்டுமே கிடையாது. சரின்ட்டு தான் தக்காளி செடி ரொம்ப ஓவராக எல்லா டப்லேயும் தக்காளி செடி இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, இந்த தக்காளி வெண்டைக்காலாம் நிறைய சீடு கலெக்ட் பண்ணிட்டேன். அதனால் இந்த வெண்டைக்காய் தக்காளிலாம் எடுத்துட்டு இதில் ரோஸ் செடியை திருப்பியும் வச்சிடலான்னு இருக்கேன். ஏன்னா கேனில் தான் நான் ரோஸ் செடி வச்சுருந்தேன்னா கேன் வந்து இந்த வெயிலுக்கு தாங்கவே மாட்டேங்குது, ரொம்ப ஹீட் ஆகிட்டு ரோஸ் செடி வளரவே முடியல. அதால் அப்படியே நிறைய மொட்டு வருது, ஆனால் பூக்கிறப்போ குட்டியாயிடுது. அதனால் அதுக்கு சரியாக வேர் போக முடியலன்னு நினைக்கிறேன். திருப்பியும் தொட்டிலேயே மாற்றிடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா தொட்டியில் இருக்கிறப்போ என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ட்டுமே புதுசாக வாங்கியிருந்தேன். இது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபரை ஒருத்தங்க கொடுத்தது தான். சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இப்பயுமே கொஞ்சம் நல்லா தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா தெரியும், ரோஸு நிறைய மொட்டுலாம் வைக்கிது, ஆனால் கொஞ்சம் வந்து வளர்ச்சி கம்மியாயிடுச்சு. இது வந்து இப்போ வாங்கின செடி, அதனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் டெக்கர் பண்ணி வச்சுருக்கேன். குரோட்டன்ஸு, கேக்டஸ் இது.
கொஞ்சம் கேக்டஸு, குரோட்டன் தான் இனிமேல் வளர்க்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அந்த லீஃபெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு. ஒரே செடியை நம்ம வளர்க்க வேணாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி வளர்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. சரி, அந்த மாதிரி பண்ணலாம். ரோஸு வந்து இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். இப்போ அந் அதை நான் ஆல்ரெடி வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். இது வந்து பால்சம் சீடு வளர்ந்துருக்கு. இந்த ஒரு ரோஸுமே நான் வாங்கியிருந்தேன், ஃபெராரி. இது வந்து சந்தையில் தான் வாங்கியிருந்தேன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே அவங்க மதர் பிளான்ட் மாதிரி கொடுத்தாங்க, நல்லா பெரிய சைஸு. சரி, இந்த ரோஸு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை எனக்கு. இந்த ஃபெராரி ரோஸும் அப்புறம் ஒரு ப்ளூ கலரில் ஒரு ரோஸ் இருக்கும், நைட்டு நைட்டு ப்ளூனும் ஏதோ ஒன்று, நைட் ப்ளூமுனும் ஏதோ ஒரு ரோஸு. அது நல்லா சூப்பராக இருக்கும் அந்த ரோஸு, அதுவுமே வாங்கணும்னு ஆசை. அதுக்கப்புறம் இந்த பிளாக் ரோஸு, அதுக்கப்புறம் டைகர் ரோஸுன்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை. ஆனால் நான் போகிறப்ப இருக்க மாட்டேங்குது, அதனால தான் வாங்க முடியல. அப்புறம் இந்த சாமந்திலாம் கூட வாங்கியிருந்தேன், ரெண்டு சாமந்தி. இந்த வெயிலுக்கு வந்து கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால வாங்கிட்டேன். நான் வந்து இப்போது செடி வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். முடிஞ்ச அளவு என்கிட்ட இருக்கிற செடி மட்டும்தான் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம புதுசாக வெளியே வாங்கி எப்படி சேல் பண்ணணுன்ட்டுலாம் எனக்கு தெரியல. ஏன்னா ஹோல்சேலாக எங்கே பிளான்ட்ஸு கிடைக்கும்லாம் எனக்கு தெரியாதுல்ல. அது தெரிஞ்சால் வச்சு நம்ம பிடிச்ச மாதிரி சேல் பண்ணலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ரோஸ் பிளான்ட்லாம் சேலுக்கு வைங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அந்த பிளேஸு அதெல்லாம் எனக்கு தெரியல. எங்கே போய் நம்ம ஹோல்சேலில் ரோஸ்லாம் வாங்கி சேல் பண்ணணும் அதெல்லாம் எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக விட மாட்டேன், வாங்கிடுவேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு ஃப்ளவர்ஸு ரோஸெல்லாம் ரொம்ப பிடிக்குன்றதுனால வாங்கிடுவேன். இது வந்து செவன்ட்டி கலர்ஸு இந்த டேபிள் ரோஸு. இதுவுமே நான் சேலுக்கு போடுவேன் கண்டிப்பாக. இன்னுமே கொஞ்சம் க்ரோத் ஆகணும். எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட் கலர் வெரைட்டியாக வாங்கியிருக்கேன். இதுவுமே நான் கட்டிங் சேல்ஸ் போடுவேன். இது வந்து இந்த லிப்ஸ்டிக் பிளான்ட் இருக்கும்ல, அது நல்லா பெருசாகவே வளர்ந்துருச்சு. என்னெல்லாம் கட்டிங்ஸ் போட முடியுமோ அதெல்லாம் போட்டு நான் சேலுக்கு போட்டிருக்கேன். போக போக செலவு வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சி. ஏன்னா பிளான்ட்டு நான் வேறு ரொம்ப லாங்கில் போய் வாங்குறேன்னா சந்தையில், அதனால தான் என்னால் ரோஸ் செடிலாம் பிளான்ட் வந்து சேல் பண்ண முடியல. ஏன்னா நான் வாங்கிட்டு வரப்போ ஒரு சைஸில் இருக்கும், அதுக்கப்புறம் இப்போது அது நல்லா பெருசாகிட்ருக்கும். நான் வாங்குறப்ப அது ஐம்பது ரூபா தான் இருக்கும். இப்போ வந்து நான் அதை மெயின்டைன் பண்ணி பெருசாக ஆக்கியிருக்கேன் வேறு. நான் போயிட்டு வர செலவு அதெல்லாம் என்னால் சேல் பண்ணால் எப்படி எனக்கு லாஸில் தான் போகும் அது. அதனால எனக்கு என்னோடய ரோஸ் பிளான்ட் கொடுக்கறதுக்கும் எனக்கு டக்குன்னு மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து அந்த கலர்ஸ்லாம் நான் சூஸ் பண்ணி வாங்கினேன். கார்டன் வந்து பிடிக்கிறதுனால டக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டா ரொம்ப ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆகிடும். ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. மேலே போனால் அந்த ரோஸு தான் கொஞ்சம் எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கணும் எனக்கு கார்டன்லாம். அதனால தான் நிறைய ஃப்ளவர்ஸாக வாங்கிட்டுருப்பேன். நான் மீஷோவில் கூட ஒரு ஒரு சீட் பேக்கெட் ஆர்ட்ரு போட்டேன் ஃப்ளவர்ஸு. அதில் வந்து தான் அந்த பால்சம் சீடு, அது கூட வளர்ந்தது நான் காமிச்சிருப்பேன். நிறைய காய்கறி செடியாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் எடுத்துடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு தான் நம்ம எப்படியும் வளர்க்குறோம். அதில் காய் வர டைமு நம்ம அதை சமைக்கிற சமைக்கிற மாதிரி இதுவும் இருக்க மாட்டேங்குது. ஒன்று நான்வெஜ்ஜாக இருக்கும், மற்ற டைம் அது காஞ்சி போயிடுது நான் பறிக்கிறதுக்குள்ளே. இது வந்து அன்னைக்கு நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தோம். சும்மா சடனாக போயிருந்தோம். அப்போ எடுத்தது தான் இந்த கிளிப்ஸு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பீச்சில் இந்த ஈவினிங் டைம் போகிறது வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சும்மா சடனாக போயிட்டு எதனா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். இது வந்து நான் முன்னாடி காட்டியிருந்தேன் இல்லையா, அந்த பிளான்ட்ஸு தான். இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து தேர்ட்டி ருப்பீஸு, இது ஃபிஃப்டி ருப்பீஸு. அப்புறம் இது வந்து இந்த சிங்கோனியம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான். கலர் வந்து சூப்பராக இருந்துச்சு. ப்ரௌனும் க்ரீனும் மிக்ஸ் ஆகி. இது வந்து கோலியஸ் தான். கோலியஸே ஒரு மூணு கலர் வெரைட்டி வாங்கியிருந்தேன். போக போக தான் சேல்ஸுக்கு போட முடியும், வளர்ந்த அப்புறம் தான். சாமந்திலாம் எப்படியும் நான் சேலுக்கு போட முடியாது, ஏன்னா கொரியர்லேயே அது காஞ்சி போயிடும். கொரியரில் என்னென்ன காயாமல் ஒரு நாலஞ்சு நாள் தாங்குகிற செடியாக இருந்தால் மட்டும்தான் நான் அதை சேல்ஸுக்கு போடுறேன். அப்படி இருந்தும் நிறைய பேர் ரோஸ்லாம் என்கிட்ட கேட்குறீங்க. நான் முடிஞ்சால் எங்கே ஹோல்சேலில் ரோஸ்லாம் கிடைக்கும்னு பார்த்துட்டு நான் எப்படியும் நான் சேல் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் சூஸ் பண்ணுற ரோஸ் எல்லாமே நிறைய பேருக்கு பிடிக்கிது. அதனால எனக்குமே அந்த ஆசை வந்துடுச்சு. சரி நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்சது அவங்களுக்கும் பிடிக்கிதில்ல, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் எங்கே இந்த மாதிரி ரோஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்கள், பரவாயில்ல. அதுவும் இல்லாமல் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் கூட நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன். நர்சரியிலலாம் கூட கேட்டேன், நீங்கள் எங்கே ஹோல்சேலில் வாங்குவீங்கன்னு சொல்லி. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு ரோஸ் பிளான்ட்டு ஃப்ளவர் பிளான்ட்லாம் வைங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி அவங்களுக்கு கொடுக்கலாம் சேல் பண்ணலான்னு சொல்லி நானுமே கேட்டு பார்த்தேன். ஆனால் சொல்ல மாட்றாங்க.
இந்த வீடியோ பார்க்குறப்போ யாருக்குன்னா தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நான் வாங்கி சேல்ஸ் பண்ணுறேன் கண்டிப்பாக. நம்ம எந்த பிளான்ட்டாலும் இருந்தாலும் ரோஸ்லாம் ஓரளவு தாங்கிடும். ஆனால் ரொம்ப குட்டி குட்டி பிளான்ட்டு, காய்கறி செடி அந்த மாதிரினா தாங்காது. அதனால தான் அதை சேல்ஸ்க்கு போடுறதில்ல. இது வந்து ஒரு சொதப்பலாயிடுச்சு. எனக்கு தெரியும் கொஞ்ச நாள்லேயே இதில் நிறையா எறும்பு வர ஆரம்பிச்சிருந்துச்சு, கருப்பு கருப்பாக. ஆனால் வெள்ளை பூச்சிலாம் அவ்வளோவா கிடையாது, வேறு ஏதோ பூச்சி தான், கண்ணுக்கே தெரியல அது. இந்த இலையெல்லாம் இப்படி சுருங்கும் போதே எனக்கு டவுட் ஆகிடுச்சி, காய் ஒழுங்காக வராதுன்னு. சரி இருந்தாலும் எனக்கு பறிக்கிறதுக்கு மனசு வரலை. சரி வளர்ந்தாலும் வளரும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தேன். அப்புறம் பறிச்சிடலாம், எதுக்கு இந்த டப்பு வேஸ்ட்டாக தான் இருக்குது, வேறு எதனா போட்டுடலான்னு சொல்லி தான் எடுத்தேன். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வந்துருந்துச்சு காய். சரி பரவாயில்ல, விதை போட்டதுக்கு இது வந்ததே எனக்கு பெருசாக தான் தெரிஞ்சிச்சு. ஒரு சிலதில் வரவே இல்லை, ரெண்டு மூணு காய் தான் வந்துருந்துச்சு, அதுவுமே குட்டி குட்டியாக இருந்துச்சு. சரி பரவாயில்லன்ட்டு எடுத்து போட்டுட்டேன். போட்டுட்டு வேறு இதில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ரொம்ப சொதப்பலாயிடுச்சு இந்த முள்ளங்கி. எப்பயுமே சரி இந்த முள்ளங்கி எனக்கு வளர்க்கவே முடியல மாடியில். இவ்வளோ நாளாக இதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன், வேறு தண்ணிலாம் ஊற்றி இப்படி ஆயிடுச்சு லாஸ்ட்டு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நல்லா தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு, எங்கே அது இதுவாயிடுச்சுன்னே எனக்கு புரியல. மண்ணுலாம் கூட நல்லா உதிரியாக தான் இருக்குது பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பூச்சி வந்து அதை இது பண்ணிருச்சு, ஒரு மாதிரி சுருக்கமாக்கி விட்டுருச்சு. அது உள்ளே தான் இருந்திருக்கு, எனக்கு தெரியவே இல்லை. தண்ணி மட்டும் ஊற்றிட்டு போயிடுறேன்னா வெள்ளை பூச்சி இருக்கான்னு மட்டும் பார்ப்பேன், எறும்பு இருக்கவும். அதுவுமே இல்லைன்னொடனே நான் போயிடுவேன். அப்புறம் பார்த்தா அடியில் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதில் தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. மேலே நம்மளுக்கு காய் பார்க்குறப்பயே தெரிஞ்சிரும்ல இது ஒழுங்காக வரும் வராதுன்ட்டு. அதனால தான் நான் பறிச்சிட்டேன். சரி இதுக்கு மேலே நம்ம விட வேணாம், டப்பு தான் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் பறிச்சிட்டேன். எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். முள்ளங்கி சின்ன சின்னதாக இருந்ததெல்லாம் கூட எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு இங்கே முள்ளங்கி இருக்கவும் கண்டிப்பாக அந்த பூச்சி திருப்பியும் வரும், வேஸ்ட்டு பண்ணிடும்னு. சரி thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.